வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது கூட ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் தாளித்து நல்லா வதக்கிக்கோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி புளிக்குழம்பு, சாதம், இது பொரியல். இது கூட இந்த வெட்டி வச்ச கோவக்காய் போட்டுருவோங்க. கோவக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. உப்பு போட்டுக்கணுங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. குறைய தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க இதில். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி வேர்க்கடலை போட்டுருங்க. கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு இவ்வளோ புழிஞ்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. வேர்க்கடலை பருப்பு வந்து வறுத்த பருப்பு போடணுங்க. போட்டு எலுமிச்சம்பழம் சாறையும் போட்டு முடிச்சிச்சுங்க. இது எல்லாத்துக்கும் சப்பாத்தி, அப்புறம் தோசை இதுக்கெல்லாம் நல்லாயிருக்குங்க. சாதத்துக்கு தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.